உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
திருவாரூரில் முன்னாள் பாஜக பிரமுகர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் தலைமறைவாக இருந்த திருவாரூர் மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் செந்தில் அரசனை போலீசார் கைது செய்தனர். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே காவனூர் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் பாஜக மாவட்ட விவசாய பிரிவு தலைவர் மதுசூதனன் மீது சமீபத்தில் மர்ம கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியது. இதில் படுகாயமடைந்த மதுசூதனன் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயர் சிகிச்சைக்காக தஞ்சையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இது குறித்து மதுசூதனனின் மனைவி ஹரிணி அளித்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் இச்சம்பவத்தில் தொடர்புடைய பாஜக மாவட்ட விளையாட்டு பிரிவு தலைவர் ஜெகதீசன் மற்றும் அவரது கூட்டாளி சரவணன் ஆகியோரை கைது செய்தனர். இச்சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகளாக கருதப்படும் திருவாரூர் மாவட்ட பாஜக தலைவர் பாஸ்கரன் மற்றும் மாவட்ட செயலாளர் செந்திலரசன் ஆகியோர் தலைமறைவான நிலையில் பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கரை போலீசார் கைது செய்து நாகை சிறையில் அடைத்தனர். தலைமறைவாக இருந்த பாஜக மாவட்ட செயலாளர் செந்திலரசன் உள்ளிட்ட மேலும் சிலரை போலீசார் தேடி வந்த நிலையில் தேனி மாவட்டத்தில் வைத்து திருவாரூர் மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் செந்தில் அரசனை கைது செய்து தனிப்படை போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாஜக மீது பல குற்றச்சாட்டுகளை சமூக வலைதளங்களில் மதுசூதனன் பதிவிட்டதன் காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.